எத்தே சாப்பிடுறதுக்கு என்னத்த செய்யட்டும் எப்பயும் சாம்பார்ன்ற பேர்ல ஒரு ரசத்தை காச்சி ஊத்துவல்ல அதே போய் செய்யி போ கிட்டே ஏ தேப்பலாம் பேசுறீங்க வீட்ல இருக்கத்த வச்சு தான சமைக்க முடியும் உங்க புள்ள என்ன வாங்கணும் தரறோ அத தான நான் சமைக்கிறேன் ஏனா அவட்ட சொல்லி கறி மீன் எடுத்துட்டு வர சொல்லட்டுமா அதெல்லாம் ஒண்ணு தேவ என் புள்ள சுத்தலாம் தினி தினி அழிக்கலாம் பாக்கறியா இருக்கத்த செய்யி போ சரிடா ஆ என்ன இது எம்மா ஃபோன் பண்றா

哎呦妈！妈。

அம்மா மீன் வாங்குறது இது சரியா ஃப்ரட் பணமும் தராது இது ஏன் தம்பி நல்ல மீனா இதெல்லாம் எல்லாம் ஐஸ் மீன் இருக்கு அக்கா எல்லாம் நல்ல மீன் தான் கா பாத்தாலே தெரியலியா புது கா தான் வந்துச்சு எதுக்கு என்ன செவல்ல கர்ட்டா பள ஐஸ் மீன் தான் உனக்கு எது பாரு எனக்கு

எனக்கு தெரியாதா அப்படியே அவன் கேட்டேனே சொன்னவேனே எடுத்து குடுத்துடுவனா இப்படி தான் பேசாம நான் நாலு காசு குறைச்சி வாங்க முடியும் அப்படியேமா நான் கூட நீ கோன் பக்கோனைட்ஜ் வாங்க மாட்டேருவியோ சரிமா சரிமா நீ வா ஏ தம்பி இந்த மீன் நல்லாவே இல்ல எல்லாம் ஐஸ் பொடி மீன் போல 200 ரூபாய் வாங்கிட்டேன்னா அம்மா 나 나மா நான் வாங்குனவ கிட்ட காசு திருப்பி போய் குடுக்க வேணாம ஒரு 400 ரூபாய் வாது

ஏம்மா உன் மாமியாரும் நாற்றுனாரு மாமா அது ஐயோ அந்த குடும்பத்துல நீ எப்படிமா போய் மாட்டினா என்ன வேற என்னண்ணா செய்ய சொல்ற வந்து மாட்டிக்கினேன் காலத்தை கழிக்கணுமாச்சே அதான் ஏதோ வாழ்ந்து நிற்க போங்க ஒரு

It is the vibration of கொஞ்சம் நஞ்ச ஆட்டமா ஆடுனீங்க மன்னர் பரம்பரை மண்ணாங்கட்டி பரம்பரைன்னு என்னென்ன ஆட்டம் ஆடினீங்க நீங்க அது ஒன்றும் இல்லாத்தே பக்கத்து வீட்டில் போய் உலக்க வாங்கிட்டு வந்து ஒரு இடி இடிச்சா போதும் என்னன்னு கேக்கும் பாருங்க அந்த வழி

பேசாம நாத்து நீயே சமைச்சிரு என்ன எனக்கு வெளிய ஒரு வேலை இருக்கு ஐயோ அம்மா எனக்கு பிடிச்சி நிக்கிறது திருப்பி வலிக்கறாப்ல இருக்கு நான் போய் படுக்கிறேன் சரி மக்கா சரி நீ போ போ ப்ரோ இந்த கேஸ் அடுப்புல செஞ்சா நல்ல ருசி வராது பாத்துக்க வெளிய நல்ல அடுப்ப கூட்டி தக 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 தகனு விட்டு எண்ணெய் ஊத்தி நல்ல வறுத்து குழம்பு வச்சு கொண்டா மர்மாவளா அடுப்புல தானே செஞ்சிருவோம் ஏன் மர்மாவள இப்படி பேசற ஏதாவது கஷ்டமா உனக்கு சொல்லு எனக்கு என்னதே கஷ்டம் அதெல்லாம் ஒண்ணும் இல்லை தொண்டை தான் லாசா கவ்வுது அப்படியே மர்மாவள நான் வேணா நண்டு வைணும் தர ரசம் வச்சிரியா அதெல்லாம் ஒண்ணு வேணாம் எல்லாம் சரியா போச்சு நீங்க போங்க கொழுப்ப பத்தி அந்த கேள்விக்கு தனியா கடந்தா கம்முன்னு இருக்கும் அவன் மவ வந்துட்டால அதான் துள்ளிட்டு திரியுது you're yeah. yeah,

இய்ய அப்படி கிளினா இருக்குமே என் அம்மா அறி வாட்டி போலாங்க அண்ணி டேஸ்ட் பக்கற டேஸ்ட் பக்கற எல்லாத்தையும் తిന്നിப்புட பரா நாத்து நல்ல வெல்ல வெல்ல நल्ली சாப்பு நான் பாத்து பத்த இருக்கேன் நான் அப்பவே சொன்னல்ல உங்க அண்ணி ரொம்ப பிடிக்கும் உனக்காக பாத்து பத்த செய்வானே நல்லா சாப்பு மக்கா ரொம்ப பிடிக்கும் போல அது சரி மருமவளா எனக்கு என்ன ஒரு மாதிரி இருக்கு குழம்பு என் ஒரு மாதிரி இருக்கு அது ஒண்ணும் இல்லத்தே நாத்துக்குன்னு ஸ்பெஷலா மசாலா எல்லாம் அரைச்சு போட்டு செஞ்சேன் கையால அதனால அப்படி இருக்கும் அப்படியாமா சரிமா சரிமா ருசியோ ருசி ஏன் நீ இல்லத்தே எனக்கு ஒரே டயர்டா இருக்கு நான் குளிச்சிட்டு ஃப்ரெஷ்ஷா வந்து சாப்பிடுறதே ம் ஜரிமா ஜரிமா ரொம்ப சூப்பரா இருக்கு சாப்பாடு ஆ இருக்காதா பின்ன செஞ்சது நாள்ல அம்மா ரொம்ப சூப்பரா இருந்துமா சாப்பாடு ஆ அம்மா வயித்த கலக்குதே to. பெருசா ஒண்ணு இல்லமா ஏதோ சாப்பிட்டு இருக்காங்க அதான் ஃபுட் பாய்சன் ஆயிருக்கு வேற ஒன்னும் இல்லம்மா சாயன்ற வரைக்கும் வீட்டுல இருக்கட்டும் அதுக்கப்புறம் கூட்டு போயிடலாம் ஒரு ஒரு மாசத்துக்கு கஞ்சி இட்லி அந்த மாதிரி மட்டும் சாப்பிடுங்க வேற எதுவும் சாப்பிட கொடுக்காதீங்க

நானே நாலு முடி கொடுத்த ஐடியாவால நாத்து ஊட்ட விட்டு ஓடி போயிடுச்சு சந்தோஷத்துல வர இந்த கிழவி வேற புலம்பிக்கிட்டே வராளே ஐயோ கடவுளே என்ன இது இந்த மீன் கரை வேற இங்கே உட்காந்து இருக்கான் ஐயோ அவன் நம்மகிட்ட பேசுறாம பாத்துக்கணுமே நம்ம மாமியார் காரிக்கு தெரிஞ்சதுன்னா அவ்வளவுதான் ஏமா ஏமா அதெல்லாம் ஒண்ணு இல்ல வாங்கத்த வீடு போய் சேருவோம் மழை வராப்புல இருக்கு

மக்களே மக்களே எல்லாரும் சப்ஸ்கிரைப் பிளீஸ் மக்களே புயல் வேகத்துல போயின்னு இருக்கேன் கடவுளே என்ன காப்பாத்துப்பா